கஷ்டப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் ஓடி வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேக விதமான கவலைகளினாலே, பிரச்சனைகளினாலே, போராட்டங்களினாலே, வியாதியினாலே எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா மருத்துவரிடத்துல போய் செலவு செஞ்சு பாக்குறோம், அற்புதம் நடக்கும், இல்ல இந்த வியாதி சரியாயிடும்னு. ஆனா அங்க சுகம் கிடைக்கிறது கிடையாது. அது போல சில பாவங்கள்ல இருந்து விடுதலையாகணும்னு நம்ம நினைப்போம். ஆனா விடுதலை ஆக முடியாத கஷ்டம் சூழல் வந்து நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். இப்படிதான் என்னுடைய வாழ்க்கையிலும் பாருங்க, நிறைய பாவங்கள்ல விடுதலை பெற முடியாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். இன்னைக்கு உங்க மத்தியில நான் பேசிக் கொண்டிருக்கிற நான் ஒரு திருநங்கை சகோதரி. பிரியமானவர்களே, பாருங்க, என்னுடைய வாழ்க்கையில நான் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு பெத்தவங்களுடைய அன்பை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டவளாக நான் வீதி வீதியாக நான் பிழைக்கும்படி யாசகம் கேட்டு பிழைத்து கொண்டிருந்தேன். பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில யாரும் எனக்கு உதவி செய்யல, எல்லாரும் என்னை மறந்து போனாங்க, ஒருவரும் நேசிக்க எனக்கு அன்பு செலுத்தல. ஆனா பாருங்க, என்னை நேசித்த ஒரு இயேசு என்னை தேடி வந்தார். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஜீவ ஒளி. அவரே ஆதியிலே வார்த்தையா இருந்தார். அந்த வார்த்தை மாம்சமாகி அவர் பூமியிலே வந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, என் வாழ்க்கைய அந்த நல்ல இயேசு தேடி வந்து என் வாழ்க்கையை மாற்றினார். கஞ்சா, போதை மாத்திரை, இப்படி எத்தனையோ பழக்க வழக்கங்களுக்கு நான் அடிமையாயிருந்தேன். கர்த்தர் பாருங்க, என்னுடைய எல்லா பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்தார். ஒரு நாள் மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, நீ உயிரோட இருக்க மாட்ட, உனக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதி பலவீனம் வந்திருக்கிறதுன்னு சொல்லி, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடும்னு சொல்லி மருத்துவர்கள் இமிடியட்டா சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்க. பாருங்க, எல்லாரும் கைவிட்ட சூழல். டாக்டருக்கு கூட இது உயிர் பிழைக்க சர்ஜரி பண்ணா கூட நீ உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி டாக்டர்கள் கூட என்னை கைவிரிச்சாங்க. பிரியமான தேவச்சனமே, நான் கண்ணீரோடு ஏசப்பாவை பார்த்து நான் அழுது செபிக்க ஆரம்பிச்சேன். என் வியாதி படுக்கைய, என் பலவீனத்தை கர்த்தர் நிச்சயமா மாற்றி போடுவார்னு சொல்லி பாருங்க, அற்புதமா இயேசு எனக்கு சுகம் கொடுத்து இன்னைக்கு உங்க முன்னாடி நான் ஜீவனோடு நிக்கிறேன். அல்லேலூயா. இயேசுவால எல்லா வியாதியும் மாற்ற முடியும். அவர் இன்றைக்கும் அற்புதம் செய்கிறார். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே அறையப்பட்டார். நம்முடைய வியாதிகளை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். இன்னைக்கு உனக்கு என்ன கஷ்டம், கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட முறையிடுங்க. பாருங்க, சீலோவாம் குளத்துல ஒரு வியாதிஸ்தன் படுத்து கிடந்தான். ரொம்ப வருஷ காலமா அவனுக்கு யாராவது அற்புதம் செய்வாங்கன்னு அந்த வியாதிஸ்தன் படுத்து கிடந்தான். அவனால எழும்ப முடியாது, கால் முடியாத சூழல், படுத்த படுக்கையாதான் இருப்பான். யாருடையாவது துணையோடு கூட தான் சீலோவாம் குளத்துல போய் விழுகணும்னு சொல்லி நடப்பான். ஏன் அப்படின்னா ஆஹ் வருஷத்துக்கு ஒரு முறை தேவ தூதன் வந்து என்ன செய்வாங்களாம், அந்த கொலை கொலைய குளக்கரைய கலக்குவாங்களாம். அப்படி கலக்கும் பொழுது முதல்ல போய் யார் அந்த குளத்துல முங்கி எழும்புறானோ அவன் அற்புதத்தையும் சுகத்தையும் பெற்றுக் கொள்வானா. இவன் ரொம்ப நாளா காத்து கொண்டே இருந்தான், எப்படியாவது எனக்கு சுகம் கிடைக்கணும்னு சொல்லி அந்த குளத்து வாசல்லே இருந்தான். அவனுடைய நண்பர்கள் கைவிட்டாங்க, அவனுடைய அம்மா அப்பா எல்லாரும் கைவிட்டாங்க, அவனுடைய சொந்த உறவினர்கள் எல்லாரும் கைவிட்டு அவனை வெறுத்து அவனை பார்க்க யாரும் இல்லாத சூழல்ல அங்கே அவன் தனிமையிலே கிடந்தான். பாருங்க, அவனுக்கு சாப்பாடு இருந்ததோ இல்லையோ, உடுத்த உடை இருந்ததோ இல்லையோ, இருக்க இடம் இருந்ததோ இல்லையோ, ஆனா அவன் பாருங்க, என்னைக்காவது ஒரு நாள் இந்த குளத்துக்குள்ள நான் முங்கி நிச்சயமா அற்புதம் பெற்றுக்கொள்ளுவேன்னு அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. ஆனா அவன் இயேசுவை நோக்கி பார்க்கல. ஆனா இயேசு அவனுடைய கஷ்டத்தின் சூழ்நிலையை நோக்கி பார்த்தார். எத்தனை அன்பு உள்ளவர், எத்தனை கரிசனை உள்ளவர். பாருங்க, அவனை தேடி இயேசு போனார். அப்ப அவன்கிட்ட கேட்கிறாரு, நீ சுகமடைய விரும்புகிறையா அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவன் சொல்றான், ஆமா ஆண்டவரே, நான் சுகமடைய விரும்புகிறேன், ஆனா யாருமே என்ன குளத்துல கொண்டு போய் விட முடியல. யாராவது ஒருத்தர் குளத்துல போய் விழுந்த அற்புதத்தை பெற்றுக் கொள்கிறாங்க, என்னால சுகம் பெற்றுக்கொள்ளவே முடியலன்னு சொல்லி அதிகமாய் அவன் கலங்கினான். பிரியமானவர்களை பாருங்க, கடைசியில இயேசு உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். பிரியமானவர்களே, அவன் வாழ்க்கை அந்த வியாதி படுக்கையிலிருந்து அந்த சனப்பொழுதே அற்புதம் நடந்தது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில நீ என்ன நிலவரத்துல இருக்கிறங்கிறத மனுஷங்க ஒருவேளை கண்டு பரியாசம் பண்ணுவாங்க. உனக்கு ஆறுதல் சொல்வது போல சொல்லிட்டு பின்னாடி கிண்டலும் கேள்வியும் பண்ணி உன் நிலையை கண்டு சிரிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனா இயேசு அப்படி கிடையாதுங்க. இயேசு நீ எந்த நிலவரத்துல இருக்கிறங்கிறத அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். அவர் அந்த பாடுகளுக்குள்ள போயிருக்கிறார், அவர் அந்த பிரச்சனைக்குள்ள போயிருக்கிறார். அதனால உன் கண்ணீர் அவருக்கு புரியும், உன்னுடைய வேதனை வலி அவருக்கு புரியும். பாருங்க, எனக்கு சர்ஜரி பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க.